நம்ம நாட்டில் ஒருத்தவங்களுக்கு எந்த வியாதி வந்தாலும் எந்த உடல் உபாதை வந்தாலும் உடனே அதை வெளில சொல்லி அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிச்சிருவாங்க ஆனால் இந்த மூல நோய் வந்தால் மட்டும் அது ஏன்னு தெரியலைங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியே சொல்ல வெக்கப்பட்டுக்கிட்டு ஏன் தன் குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட கூட சொல்லாமல் இருப்பாங்க அப்படி அவதிப்படுறவங்களா நீங்கள் எந்த ஒரு மருந்து எடுத்தாலும் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் உங்கள் மூல நோய்க்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னா கவலை அப்படிங்க இதுல வெக்கப்படுறதுக்கு என்ன இருக்கு உங்களோட மூல நோய்க்கு ஒரு சிறந்த ஆயுர்வேதிக் மருந்து வந்துருச்சுங்க இதோ பைல்ஸ் உப்சார் ஆயுர்வேதிக் முறைப்படி மூல நோய்க்காகவே உருவாக்கப்பட்டதா நம்ம பைல்ஸ் உப்சார் இவை த்ரீ பிளஸ் ஒன் பேக்கில் பவுடர் ஆயில் டேப்லெட் வடிவில் உங்களிடம் வருகிறது நூறு சதவீதம் இயற்கையான முறையில் உருவாக்கப்பட்டது எந்த ஒரு பக்க விளைவும் கிடையாது இதனை உடனே ஆர்டர் செய்ய ஸ்கிரீனில் தெரியும் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் நம்ம பைல்ஸ் உப்சார் மருந்துகள் நூறு சதவீதம் இயற்கையான முறையில தயாரிக்கப்பட்டதுங்க அது மட்டும் இல்ல பக்க விளைவற்றது GMP சர்டிஃபிகேட் அதாவது குட் மேனுஃபேக்சரிங் ப்ராக்டிஸ் அப்படிங்கிற தர சான்றிதழிகள் பெற்றது ஐஎஸ்ஐ தர சான்றிதழ் பெற்றது இதுக்கு மேலே என்ன வேணுங்க பல ஆயிரக்கணக்கான மூல நோயினால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கு ஒரு நம்பிக்கையான தீர்வாக உள்ளது இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு உடனே நம்ம ஆர்டர் பண்ணுங்க இந்த சூட்சா உங்க உடலில் உணவு செரிமானத்தை துரிதப்படுத்தி மலம் கழிக்கும் போது இருக்கும் வழியை போக்குவது மலம் கழிக்கும் போது இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு பல பேருக்கு பைல்ஸ் அதாவது மூல நோய் பற்றின புரிதல் இல்லாமல் இருக்கலாம் இந்த நோய் நமக்கு வந்துருச்சு அப்படின்றதுக்கு அப்புறம் ஒரு மாதிரி அசிங்கப்பட்டு ஒரு மாதிரி வேதனைப்பட்டு மனசுக்குள்ளேயே போட்டு புழுங்கிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கலாம் இந்த நோய் எதனால் வருது இந்த நோயோட பாதிப்பு என்ன இதை எப்படி தடுக்கலாம் இதுக்கான சொல்யூஷன் என்ன இதை எப்படி குணப்படுத்தலாம் நம்ம பயில் சூப்ப்சார் மருந்துகள் இந்த நோயை எப்படி குணப்படுத்தும் போன்ற பல இன்ஃபர்மேஷன்ஸை வாங்க நம்ம டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற பல பேர்கிட்ட நான் கேட்க விரும்புகிறது இதுதாங்க இப்போ நமக்கு உடம்புல ஒரு உபாதை ஏற்பட்டுச்சுன்னா நமக்கு ஏதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா அதை மற்றவங்கள்கிட்ட தெளிவாக எடுத்து பேசி அதுக்கான மருத்துவம் என்ன அதுக்கான மருந்து என்னென்னு தேடி பிடிச்சி அதை குணப்படுத்துறதுக்கான எல்லா வழிகளும் செய்கிறீங்க ஆனா ஒரு மூல நோய் அல்லது பயில்ஸ் அப்படிங்கிற ஒரு நோய் வந்தா மட்டும் அதை பத்தி யாருகிட்டையும் வெளியே பேசுறது இல்லை தயக்கம் வெக்கம் எங்க நம்மளை கிண்டல் பண்ண போறாங்களோ எங்க நம்ம பத்தி தப்பா எடுத்துக்க போறாங்களோ எப்படி அவங்கள்ட்ட இதை பத்தி பேசுறதுன்னு எதை பத்தியும் யார்கிட்டையும் பேசாம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதுக்கான சரியான மருந்தை எடுத்துக்காம பல பேர் அவதிப்பட்டு இருக்கீங்க ஆனா மூல நோய் அப்படிங்கிறது மற்ற உபாதை மாதிரி மற்ற நோய்கள் மாதிரி அதுவும் ஒரு நோய் அப்படிங்கறத தெளிவா உங்க மனசுல நீங்க பதிவு பண்ணிக்கோங்க இந்த மூல நோய்க்கான காரணம் என்ன அது ஏன் நமக்கு வருது எப்படி மறந்து அதை எப்படி குணப்படுத்தும் அப்படின்னு நமக்கு இருக்கிற பல சந்தேகங்களை நம்ம டாக்டர்ஸ் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வணக்கம் டாக்டர் வணக்கம் வணக்கம் பொதுவாவே இந்த மூல நோய் அதாவது பைல்ஸ் கம்ப்ளைண்ட் அப்படிங்கிற ஒரு வியாதி வயசுல பெரியவங்க முதியவங்க அவங்களுக்கெல்லாம் வரும் அப்படின்னு சின்ன வயசுலேருந்தே நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஆனால் இப்போ இருக்கிற லைஃப் ஸ்டைலில் யங்ஸ்டர்ஸ்க்கும் அதாவது பள்ளி மாணவர்கள் கல்லூரி மாணவர்கள் வேலைக்கு போற இளைஞர்கள் இவங்களுக்கெல்லாமே நிறைய பேருக்கு இந்த மூல நோய் அல்லது பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறத இப்போ நம்ம பார்த்துட்டு வரோம் ஸோ இதுக்கான கரெக்டான மருந்து என்ன இதுக்கு தீர்வே கிடையாதா இதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கு ஸோ எங்களுக்கு கொஞ்சம் இதை பற்றி தெளிவாக எடுத்து சொல்லுனா நல்லாயிருக்கும் மூல நோய் இன்றைக்கி நம்மளில் நிறைய பேருக்கு இருக்குது நிறைய பேர் பாதிக்கப்பட்டு இது ஒரு காமன் ப்ராப்ளம் தான் இந்த பைல்ஸ் பொதுவாக வெளியே யாரும் சொல்கிறது இல்லை முக்கியமாக அதற்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதும் இல்லை தனக்குள்ளேயே வலியும் வேதனையும் மனசுக்குள்ளே வச்சு நிம்மதியை தொலைக்கிறாங்க இந்த மூல நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த மருந்து தான் நம்ம பைல்ஸ் உப்சர் என்னோட பேர் சுமதி நான் ஒரு ஹவுஸ் என்னோடய ரெகுலர் ஒர்க் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் அனுப்பிச்சு விடுறது குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அமுச்சு விட்றது இந்த மாதிரி டைம் பார்க்காம வேலை தான் எங்களை மாதிரி ஹவுஸ் ஒய்ஃபோட வேலையே இப்படி டைம் பார்க்காம வேலை பார்க்குறதுனால சரியாக சாப்பிட முடியறதில்ல சரியாக தூங்க முடியறதில்ல ஒரு கட்டத்தில் தாங்க முடியாத வழினால் தினம் தினம் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக் பண்ணி பார்த்ததில் டாக்டர் மூலம்னு சொன்னாங்க இந்த மூலத்தை சரி பண்ணுறதுக்காக நிறையா ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தேன் ஆனால் எதுவுமே எனக்கு சரியாகலை அப்பதான் இந்த பயில்ஸ் உச்சார் விளம்பரத்தை டிவில பார்த்தேன் அவங்க சொன்ன நம்பருக்கு கான்டக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன் அந்த பைல்ஸ் உச்சார் போடற தினமும் தண்ணியில கலந்து குடிக்க ஆரம்பிச்சேன் பெயின் எடுக்கும் போதெல்லாம் டேப்லெட் எடுத்துக்கிட்டேன் நான் இந்த பயல்ஸ் சுப்சார் மெடிஷனை எடுத்ததுக்கு அப்புறம் எனக்கு இருந்த மோஷன் ப்ராப்ளம் எதுவுமே இல்லை எந்த பெயினும் இல்லை நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன் இவ்வளோ நாள் இந்த பயில்ஸால கஷ்டப்பட்ட வழியும் வேதனையும் தீந்துருச்சு நான் இப்போ சந்தோஷமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த பயில்ஸ் உப்சார் தான் குணமடைஞ்சு இன்னைக்கு நம்ம மக்கள் அவங்களோட நார்மல் லைஃப்க்கு திரும்பிட்டாங்க எந்த ஒரு வலியும் இல்லாம எந்த ஒரு வேதனையும் இல்லாம ஹாப்பியா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க ஸோ நீங்களும் மூல நோயில பாதிக்கப்பட்டிருந்தா எதை பத்தியும் கவலைப்படாம வெக்கப்படாம உடனே உங்களோட பயில் சுக்சார் மருந்துகளை ஆர்டர் பண்ணுங்க ஸ்கிரீன்ல தெரியற நம்பருக்கு கால் பண்ணுங்க சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் ஆண் பெண் என்ற வேறுபாடு இல்லை டாக்டர் பொதுவா இந்த பைல்ஸ் அதாவது மூல நோய் அப்படின்னா என்ன பைல்ஸ் போது வலி மலச்சிக்கல் மலம் போது இரத்த கசிவு வயிறு வீக்கம் ஆசன குழாய் வீக்கம் இதைத்தான் மூல நோயின்னு நம்ம சொல்கிறோம் இதற்கான காரணம் என்ன நம்மளோட உணவு முறையும் வாழ்வியல் முறையும் தான் முன்னாடியெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமான உணவு எடுத்துட்டாங்க அந்த காலத்தில் நோய் எதிர்ப்பு சக்தி நிறைந்த உணவு எடுத்து ரொம்ப ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க இப்போ நம்ம பண்ணுறது என்ன எந்த ஃபுட்டுனாலும் எடுத்துடுறோம் ஃபாஸ்ட் ஃபுட்டு அதிகப்படியாக நம்ம எடுக்கிறது ஃபாஸ்ட் ஃபுட்டு பீஸா பர்கர் இப்படி உடம்புக்கு ஒவ்வாத உணவு பழக்கத்தை மற்றும் நைட்டில் ரொம்ப நேரம் மொபைல் யூஸ் பண்ணுறதுனால அஜீர்ண கோளாறு ஏற்படுது மலம் கழிக்கும் போது அழுத்தம் கொடுக்கும்போது ரத்த கசிவு கூடிய எரிச்சலும் வருது இந்த மலச்சிக்கல் அறிகுறியை தான் மூல நோயின்னு நம்ம சொல்கிறோம் என் பேர் ஸ்வேதா நான் ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் இருக்கேன் ஃபுல் அண்ட் ஃபுல் சிஸ்டமில் உட்காந்துக்கிட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஐடி கம்பெனியோட ஃபுட் பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் சிக்கன் நூடுல்ஸ் பர்கர் சிப்ஸ்ன்னு நான் அதை தான் ரொம்ப அதிகமாக சாப்பிடுவேன் ஒரு கட்டத்துக்கு மேலே எனக்கு ரொம்ப வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு என்னால் சரியாக பாத்ரூம் கூட போக முடியல டாய்லெட் போனால் ரொம்ப பெயின் ஆக ஆரம்பிச்சிருச்சு டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும்போது தான் அவர் சொன்னார் நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட் எடுத்துக்கிறதுனாலையும் சரியாக உடல் பயிற்சி இல்லாததுனாலையும் உட்கார்ந்த இடத்துல சிஸ்டம் ஒர்க் பண்ணதுனாலையும் உங்களுக்கு பயில்ஸ் வந்துருச்சுன்னு இதுக்கு நீங்கள் ஆப்ரேஷன் கண்டிப்பாக பண்ணியாகணும்னு சொல்லிட்டாங்க இதை கேட்டு வீட்டில் எல்லாருமே பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க எனக்கும் ஆப்ரேஷனு கேட்டவுடனே ரொம்பவே பயம் வந்துருச்சு அப்போதான் எங்கள் அக்கா என்கிட்ட வந்து பயல்ஸ் உப்சார் மெடிசனை பற்றி சொன்னாங்க நான் உடனே ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டேன் இந்த பயல்ஸ் உப்சார் மெடிசன்ஸ் பாக்ஸில் பவுடர் ஆயில் டேப்லெட் இது மூணும் இருந்துச்சு பவுடரை நான் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன் ஆயில்மெண்ட்டை நான் ரெகுலராக யூஸ் பண்ணேன் டேப்லெட் எனக்கு எப்போல்லாம் பெயின் அதிகமாக இருக்குமோ அப்போல்லாம் டூ டைம் எடுக்க ஆரம்பித்தேன் இப்போல்லாம் எனக்கு ரொம்ப பெயின் குறைய ஆரம்பிச்சிருச்சு அது மட்டும் இல்லாமல் இப்போல்லாம் டாய்லெட் போகும்போது ரொம்ப ரிலீஃபாகவே இருக்குது என் வீட்டில் ஆப்ரேஷன் கேட்டு பயந்தவங்க எல்லாம் இப்போ ரொம்ப ஹாப்பியாகவே இருக்காங்க நானும் முன்ன மாதிரி ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ண போகிறேன் இப்போ நான் பைல்ஸ் ப்ராப்ளம் இருந்து ஆகி ஹாப்பியாக ஒர்க் பண்ணுறதுக்கான காரணம் இந்த பைல்ஸ் உப்சார் மெடிசன்ஸ் தான் நான் பல வருஷமாக லாரி டிரைவராக வேலை பார்த்துட்டு இருக்கிறேன் கார்பரேஷனில் எனக்கு சில மாதங்களாக ஆசானத்தில் ஒரு கட்டி வந்தது அது சூட்டில் தான் இருக்கும் அந்த கட்டி அப்படின்னு நினச்சிட்டு கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன் அது போக போக கொஞ்சம் பெருசாச்சு வண்டி ஓட்டும் போது உட்காந்துட்டு வண்டி ஓட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அப்புறமா டாய்லெட் போகும்போது பார்த்தா லைட்டாக ப்ளட் வர ஆரம்பிச்சது எனக்கு ஒன்றும் கொஞ்சம் பயம் வந்துடுது அப்புறம் நேராக டாக்டர்கிட்ட செக் பண்ண போனேன் அது உங்களுக்கு மூலம் வந்துருக்குதுங்க ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னாரு அப்புறம் எவ்வளோ செலவாகும்னு கேட்கும்போது ஒரு தொள்ளாயிரம் ரூபாய் செலாகும் சொன்னோன்னே எனக்கு வாரி போட்டா போல ஆயிடுச்சு எனக்கு ஒன்றும் புரியல கைகள்லாம் உதிர விட்டு போச்சு பழைய நண்பன் முருகன் சொல்லிட்டு வந்துட்டு நான் எதிர்க்கேன் அடையாளம் இதுக்கெல்லாம் போய்ட்டு ஆப்ரேஷன் பண்ணேன் அது பண்ணணும் நீ வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணுற வேலைலாம் ஆச்சு அதை என்கிட்ட ஒரு மருந்து இருக்குது அதை நான் காமிக்கிறேன் வா அதை வாங்கி சாப்பிடு நல்லா ஆயிடும் அப்படின்னு சொன்னான் அப்போ அவன் சொன்னால் பைசு மா ஒரு மாத்திரை இருக்குதுன்னா அப்புறம் ஒரு அதில் ஒரு பவுடர் ஒன்று இருக்குது அதில் ஒரு ஆயில்மெண்ட் இருக்குது இதை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணிட்டே வா உனக்கு சீக்கிரம் குடம் அம்மா என்னை வந்து கேள் அப்படின்னா அதே போல் வாங்கி கொடுத்தான் நான் டெய்லி வந்து மாத்திரையும் அந்த பவுடரையும் தண்ணியில் கலந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் அந்த ஆயில்மெண்ட்டை டெய்லி ஆசனத்தில் தடவி இது பண்ணிட்டு வந்தேன் ஒரு மூணு நாலு நாளுக்குள்ளே ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு கிடச்சிது சரி அப்புறம் ஒரு வாரம் பண்ணலான்னு சொல்லிட்டு ரெகுலராக பண்ணேன் நல்லபடியாக வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டேன் இப்போ உட்காந்து வண்டி ஓட்டுறதுக்கு சௌகரியமாக இருக்குது முன்ன போல் டாய்லெட் போகிறதுக்கோ எங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை நல்லாயிருக்கு மூல நோயிலேருந்து நம்ம குணம் காரணம் இந்த பைல் சூப்சர் தான் நம்ம பயில் சூப்சர் நீண்ட நாள் ரிசர்ச்சுக்கு அப்புறமா வெளியே வந்திருக்கு எங்கிட்ட வர்ற பேஷண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களால நடக்க முடியல வயிறு வலிக்குது பெயினாக இருக்கு மோஷன் போக முடியல ரத்தமா வருது அப்படின்ட்டு பயங்கரமா கஷ்டப்பட்டு மன உளைச்சல் ஏற்பட்டு வர்றாங்க உங்களுக்கு ஆல்ரெடி ப்ளீடிங் ஆயிட்டு இருக்கா இல்ல இப்ப தான் ப்ளீடிங் ஆரம்பிச்சிருக்கா அது எந்த ஒரு ஸ்டேஜ்ல இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மருந்து தான் நம்ம பைல்ஸ் உப்சார் மருந்துகள் நம்ம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க உங்களோட பைல்ஸ் உப்சார் மருந்துகளை உடனே ஆர்டர் பண்ணுங்க பைல்ஸ் உப்சார் ஆயில் டேப்லெட் பேக்கில் வருகிறது இதனை பெற உடனே தெரியும் தொடர்பு கொள்ளுங்கள்